அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்னைக்கு வர இருக்கின்ற வைகாசி மாத amavasai. அந்த அன்னைக்கு நம்ம காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், அந்த மந்திரம் என்ன, எவ்வளவு சக்தி வாய்ந்த நாளாக இருந்தாலும் அந்த நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறைகளை ஒரு சிலரால் மட்டுமே செய்ய முடியும். ஒரு சிலருக்கு வேலை காரணமாக வழிபாடு தவறும். சில பேருக்கு வீட்டில் பெண்கள் மாதவிடாய் நாட்களில் இருந்தால் அந்த குறிப்பிட்ட வழிபாட்டை செய்ய முடியாது. சில பேர் வந்து வெளியூரில் இருப்பாங்க, சில பேருக்கு உடல் உபாதைகள் இருக்கும். இது போல் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக சக்தி வாய்ந்த சில வழிபாடுகளை நம்ம தவற விட்டுடுவோம். வழிபாட்டை தவற விட்டாலும் அந்த நாளில் குறிப்பிட்ட நாளுக்கு உரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது வழிபாட்டை நிறைவு செய்த பலனும் புண்ணியமும் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. நாளைய தினம் amavasai திதி இருக்கின்றது. முருகனுக்குரிய வைகாசி மாசத்தில் வந்திருக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது நாளைய தினம். இந்த இரண்டு நல்ல விஷயங்களும் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்குரிய நாள். ஆகவே இந்த நாளில் சிவனின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும், முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும், முன்னோர்களது ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். இதற்கு நாளைய தினம் காலையிலேயே நம்ம செய்ய வேண்டிய சிறப்பு வாய்ந்த ஒரு மந்திர உற்சாகத்தை பற்றித்தான் நான் நம்ம இப்போ பதிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் நீங்கள் வழிபாட்டை மேற்கொண்டாலும் சரி, வழிபாடு செய்ய முடியலனாலும் சரி, இந்த மந்திரத்தை காலையிலேயே சொல்லிடுங்க. உங்களுக்கு எல்லா தெய்வங்களின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைச்சிரும். இந்த மந்திரத்தை சொல்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கும் பாவங்கள் குறையும். வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்து மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுப்பதற்கு இந்த மந்திரம் ஒரு கருவியாகவே செயல்படும் அப்படின்னே சொல்லலாம். நாளை காலை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நீங்கள் கண் விழிச்சிருங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாக குளிச்சுட்டு நீங்கள் சுடு தண்ணீரில் குளித்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணீரில் குளித்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டுட்டு இந்த தண்ணீரை கங்கா தீர்த்தமாக மாறட்டும் அப்படின்னு, இந்த நாள் எனக்கு இனிய நாளாக அமையட்டும், இந்த நாளில் இறை வழிபாட்டில் எனக்கு எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குளிச்சிருங்க, தண்ணியில் குளிச்சிருங்க. அதற்கப்புறம் குலதெய்வத்தையும் ஈசனையும் முருகனையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த இரண்டு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் எல்லா விஷயத்திலையும். அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓம் சோமாய நமக, ஓம் கந்தாய நமக. இவ்வளவுதாங்க இந்த இரண்டு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து முடிச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் வந்து பார்க்க போயிடலாம். வழிபாட்டில் தடைகளும் வராது. வழிபாடு செய்யாதவர்களுக்கு எந்த பாவமும் சேராது. முன்னோர்களின் கோபமும் உங்களை எதுவும் செய்யாது. அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரம் அனைவருக்கும் பயனுள்ளபடி அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.